கே சங்கர் இயக்குனராக இருந்தால் கூட ப்ரொடியூசர் எம்ஜிஆர் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை பொறுத்தவரை அவர் தான் எல்லாமே. அவர்கிட்ட சொல்லிடலான்னு சொல்லி இவர் ஃபீல் சொல்லும்போது சண்முகம் பயப்படுறாரு. ஐயோ நான் சொல்ல மாட்டேன், ஏதாவது அவர் ஏதாவது சொல்லிட்டாருன்னா எனக்கு சங்கடமாயிடும், நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ நானே போய் சொல்கிறேன்னா நீ சொல்லிக்கோ, அது உன் சௌரியம், அது ஏதாவது சொன்னால் கூட நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவர் பயந்துக்கிட்டே சொல்கிறார். Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். Adimai penn படத்தினுடைய படப்பிடிப்பு ஜெய்ப்பூரில் நடக்குது. அப்போது அந்த படத்தில் வந்து ஒரு கேமரா ஒன்று எக்ஸ்ட்ரா தேவைப்படுது. அந்த கேமரா எடுத்துக்கிட்டு kp dayalan, அதாவது பின்னாடி ஒரு பெரிய கேமராமேனாக உருவானார். அந்த kp dayalan வந்து அப்போது அந்த ஏபிஆர் யூனிட், அவுட்டோர் யூனிட், அதன் மூலமாக அந்த கேமராவை எடுத்து செல்கிறார். ஜெய்ப்பூர் போகிறாரு. ஜெய்ப்பூரில் போயிட்டு ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆப்ரேட்டிவ் கேமராமேனாக, அதாவது ராமமூர்த்தி வந்து ஒளிப்பதிவு இயக்குனராக இருந்தால் கூட கேமரா இயக்குகின்றவர் வந்து ஆப்ரேட்டிவ் கேமராமேன் திரு சண்முகம். அந்த சண்முகம் பின்னாடி நேற்றென்று நாளை, அதாவது உலகம் சுற்றுவானின் படத்துக்கும் அவர் வந்து போயிருக்கார். அந்த படத்துலையும் பணிபுரிஞ்சிருக்கார். மதுரை மீட்ட சுந்தரபாண்டி, இந்த மாதிரி தொடர்ந்து படங்களை வந்து வேலை செஞ்சுருக்கார். அந்த சண்முகம் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு என்னென்னா ஜரூராக போயிட்டுருக்கும்போது ஒரு இடத்துல என்ன ஆச்சுன்னா பேட்ரி டவுன் ஆகிடுச்சு. கேமரா ஓடிட்டு இருக்கும்போது பேட்ரி டவுன் ஆகிடுச்சு. அந்த டவுன் ஆனது வந்து கிட்டத்தட்ட ஷூட்டிங் கரெக்டாக முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்குவோம். இருந்தாலும் டவுன் ஆன உடனே மேற்கொண்டு அதில் ஏதாவது வேறு ஃபால்ட் வந்திருக்குமோன்னு ஒரு டவுட் வந்து ஒரு தயாளன், kp தயாளனுக்கு வந்திருக்கு. இந்த kp dayalan யாருன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறது முக்கியம். பூக்களை பறிக்காதீர்கள் அப்படின்னு ஒரு படம், அது பி வாசுவும் சந்தான பாரதி வாசுவும் டைரக்ட் பண்ண படம். அந்த படத்துக்கு வந்து அவர் தான் ஒளிப்பதிவாளர். பூமலை பொழிதுன்னு சொல்லிட்டு விஜயகாந்த் நதியா நடித்த படம் சிங்கப்பூரில் எடுத்தாங்க. ஃபுல் பிக்சர் சிங்கப்பூரில் எடுத்தாங்க. அந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் திரு kp dayalan. அதுக்கப்புறம் வந்து ராமராஜனோட சொந்த படம் அன்பு கட்டளை. அன்பு கட்டளையிலே ராமராஜன் பல்லவி நடித்தாங்க. அது என்னென்ன கதை என்னென்னா, அந்த படத்தோட கதை தெய்வத்தாய். அப்போவே அந்த படம் அண்டர் ப்ரொடக்ஷன்லேருந்து ரிலீஸ் ஆகிற நேரத்தில் இந்த கதை வந்து தெய்வத்தாய் படத்தினுடைய கதை அப்படின்னு சொல்லி செய்திகளாக வந்தது. ஸோ அந்த படம் இப்படி தொடர்ந்து பெரிய பெரிய படங்கள்லாம் அவர் வந்து kp dayalan வந்து அது ராமராஜன் படங்கள் வந்து அவர் வேலை செஞ்சார். எங்கள் ஊர் பாட்டுக்காரன், எங்கள் ஊர் பாட்டுக்காரன் எல்லா பாட்டுமே ஹிட்டு.
அந்த படத்துக்கு அவர் வேலை பார்த்துருக்கார். ஸோ அவர் தான் வந்து இப்போது ஜெய்ப்பூரில் அந்த கேமரா எடுத்துகிட்டு போனவர். ஷூட்டிங் நடந்துக்கும் போது அந்த பேட்டரி டவுன் ஆகிடுச்சு. டவுன் ஆனவுடனே அவர் அதை கவனிச்சிருக்கார். அந்த சவுண்டு வேரியேஷன் தெரியும். இப்போல்லாம் பேட்டரி பிரச்சனை அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. அப்போ அன்றைக்கி இருந்தது அந்த மாதிரி. அது ஒரு மாதிரி சுருதி இறங்கும் இல்லையா, அந்த சுருதி இறங்குனதை இவர் கவனிச்சிட்டார். ஷார்ட்டு ஓகேனா கூட சண்முகத்துக்கும் அது அந்த இது அது உணர்ந்தார். கேமரா இயக்குனர் சண்முகம் உணர்ந்தார். என்ன பண்ணலாம், சரியாக வந்திருக்குமா வராதான்னு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி இவர் தயாளன் வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஃபீல் பண்ணிவிட்டு சண்முகத்தில் சொல்கிறாரு, எம்ஜிஆர்ட்ட சொல்லிடுவோமே, ஏன்னா படத்தில் அவர் தானே ப்ரொடியூசரு, கே சங்கர் இயக்குனராக இருந்தால் கூட ப்ரொடியூசர் எம்ஜிஆர், அந்த இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டை பொறுத்தவரை அவர் தான் எல்லாமே. அவர்கிட்ட சொல்லிடலான்னு சொல்லி இவர் ஃபீல் சொல்லும்போது சண்முகம் பயப்படுறாரு. ஐயோ நான் சொல்ல மாட்டேன், ஏதாவது அவர் ஏதாவது சொல்லிட்டாருன்னா எனக்கு சங்கடமாயிடும், நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ நானே போய் சொல்கிறேன்னா நீ சொல்லிக்கோ, அது உன் சௌரியம், அது ஏதாவது சொன்னால் கூட நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவர் பயந்துக்கிட்டே சொல்கிறார். இவர் என்னடா நம்ம இந்த டியூட்டி பார்க்க வந்தோம், இந்த டியூட்டி வந்து சரியாக இருக்கா இல்லைங்கிறது வந்து தெளிவுபடுத்த வேண்டியது நம்ம கடமை, நம்ம சொல்லிடுவோம், இதில் என்ன பயம் வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக எம்ஜிஆர்கிட்ட போயிட்டார். அந்த ஷாட்டு முடிஞ்சு படப்பிடிப்பு அந்த இது முடிஞ்ச உடனே எம்ஜிஆர் சாப்பிட்றது எல்லோரும் யூனிட்டில் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு தயாராகிட்டாங்க. ஸோ தயாராகிட்டாங்கன்னா அந்த இடத்துல அந்நேரம் ஃப்ரீயாக இருப்பார், அந்நேரம் பேசிடலான்ட்டு இவர் போய் எம்ஜிஆர்கிட்ட போய் நிற்கி ஒரு மாதிரி தயக்கமாக நின்றார். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கவனிச்சுட்டு கேட்குறாரு. என்னென்னு கேட்குறாரு. இல்லை ஒரு விஷயம் ஒன்று முக்கியமான விஷயம் அது, சொல்லு பரவாயில்ல, தைரியமாக சொல்லு இப்போ அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் தைரியப்படுத்துகிறாரு. இந்த மாதிரி ஷார்ட் எடுக்கும்போது திடீர்னு பேட்ரி டவுன் ஆகிடுச்சு. டவுன் ஆனோடனே அதான் சரி திருப்பி ரீஷூட் பண்ணணுமா, எனக்கு மறுபடியும் ரீடேக்கு போகணுமா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னோடனே எப்படி எந்த இடத்துல வந்து பேட்டரி டவுன் ஆச்சுன்னு எம்ஜிஆர் விளக்கம் கேட்குறாரு. பர்டிகுலர் ஷார்ட்டில் வந்து நீங்கள் அந்த ஒரு பில்லர் தூண், அந்த தூணை கடந்து போகும்போது டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் சொல்கிறார். எம்ஜிஆர் அதை கேட்டுட்டு, ஓஹோ அப்போ நான் தாண்டிட்டேன் இல்லையா, பில்லரை தாண்டிட்டேன், அப்போ தான் வந்து டவுன் ஆச்சு இல்லையா, ஓகே சரி பார்த்துக்கலாம், நான் பார்த்துக்கிறேன், நீ போ, தைரியமாக போ, கவலைப்படாத, நான் அதை நான் பார்த்துக்கிறேன், அந்த பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். அப்பாடான்னு இவருக்கு நிம்மதியாயிடுச்சு. என்னென்னா எம்ஜிஆர் எடிட்டர் இல்லையா, பெஸ்ட் எடிட்டர் அவர், எந்த இதை எப்படி பண்ணணும் எப்படி சமாளிக்கணுங்கிறது அவருக்கு தெரியும். அதனால் அவர் நினச்ச மாதிரி தாண்டிட்டோங்கிறப்ப அப்போ அதை ஏதாவது பேலன்ஸ் பண்ணிக்கலாம், மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு எம்ஜிஆர் முடிவு எடுத்துட்டார். அப்போவே அதாவது எப்படி வந்திருக்குன்னு கூட அதை பற்றி யோசிக்கல அவர். ஆனால் அவருக்கு ஒரு கணக்கு, அந்த டெக்னிக்கல் கணக்கு இருக்குது, அந்த கணக்கை போட்டு இது பண்ணிட்டார். இது என்னென்னா இது நடந்துருச்சு. இவர் கேபி தயாளன் வந்து கொஞ்சம் நிம்மதியாகிட்டார். நிம்மதியாகி திரும்பினா அந்த பக்கம் ப்ரொடக்ஷன் மணி ஐயர் வந்து இவங்க கவனிச்சுக்கிட்டு வந்து அவர் வந்து ஒரு கோமா வந்து இவரை பார்க்குறாரு. எதுக்கு இவர் கோமா பார்க்குறாரு, என்ன விஷயம், என்ன ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி இவர் தயாளன் வந்து அவருக்கு ஒன்றும் புரியலை. வந்துட்டு நீ எம்ஜிஆர்ட்ட போய் சொல்லிட்டியா அப்படி, என்ன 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 அப்படின்னு கேட்குறாரு. அதாவது என்னென்னா, இவர் வந்ததுலேருந்து இவருக்கு பேட்டா காசே கொடுக்கல. இந்த சம்பள விஷயத்தை பொறுத்தவரை இவருக்கு பெண்டிங்லேயே வச்சிருக்காரு. இவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு, இந்த தர்றேன் இந்த தர்றேன்னு சொல்லிட்டு இருக்காரு, போல தரக்கானோம். ஒருவேளை இதைத்தான் போய் எம்ஜிஆர் கிட்ட போய் அவர் தயாளன் சொல்லிட்டாரோ அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம். சொன்னாருன்னா நம்ம பிரச்சனையாயிடுமே அப்படின்னு சொல்லி அவர் பயப்படுறாரு. இருந்தாலும் கேட்குறாரு, நீ வந்து இந்த மாதிரி எம்ஜிஆர்ட்ட போய் உனக்கு பேட்டா காசு இந்த இதெல்லாம் கொடுக்கலன்ட்டு சொல்லிட்டியா அப்படின்னு. ஆமாம், பார்த்தாரு, இதான் சாக்கு, இருந்தாலும் தரமாட்டேங்காரு, இல்லைன்னு சொன்னால் இன்னும் இழுத்தடிப்பார் போல் இருக்கு, நமக்கு தேவை பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் சொல்லிட்டேன், ஏதாவது பண்ணான்னா நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு. ஐயோ எப்பா இந்த வம்பே வேண்டாம், அந்த பிரச்சனையே வேண்டாம் அப்படி என்ன பண்ணார்னா, வந்ததுலேருந்து பெண்டிங்கில் இருந்தது இது சேர்த்து இவர் திருப்பி கிளம்பி போகிற வரைக்கும் கணக்கு போட்டு மொத்த பணத்தையும் கொடுத்துட்டார். ஸோ எம்ஜிஆர் பேர் வந்து எப்படியெல்லாம் வந்து மறைமுகமாக பயன்படுங்கிறது இந்த ஒரு மேட்ரு வந்து இந்த Adimai penn படத்தில் அவருடைய காட்சி படமாக்கப்பட்ட போது நடந்த நிகழ்வுகளை வந்து சுட்டி காட்டுறது முக்கியம். இதை சொன்னது வந்து திரு தயாளன் அவர்களிடம் பணி செய்த ஒளிப்பதிவாளர் திரு ரவீந்தர் அவர்கள். ரவீந்தர் அவர்கள் பின்னாடி நிறைய படம், சின்ன தம்பி அதுன்னு பெரிய பெரிய படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்கார், விளம்பர படமும் நடிச்சிட்டு இருக்கார். ஸோ இப்படி ஒருத்தரோட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தகவல்கள்லாம் நமக்கு வந்து சேருது. நன்றி, வணக்கம்.